ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள், அதாவது 13ஆம் தேதி அன்னைக்கு என்ன கிரகம் மாறுது அப்படின்னா, நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பயிற்சி இருக்குது. இந்த சூரியனுடைய பயிற்சி தான் தமிழ் மாதத்தினுடைய தொடக்கம். அன்னைக்கு தான் மாசி மாதம் 1ஆம் தேதி பிறக்குது. ஸோ இந்த சூரியனுடைய பயிற்சி என்ன பண்ணுன்னா எல்லா ராசிகளுக்குமே தாக்கங்களை கொடுக்கும். குறிப்பிட்ட துளாராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் கொடுக்க போகுது, அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் எதை சார்ந்து இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய துளாராசி நேயர்களுக்கு சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், சுவாதி, விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களை தான் நட்சத்திரங்களாக வந்து உடையவர்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னா, சுகஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரனும், பஞ்சமஸ்தானத்தில் புதன், சனி, ராகுவும், பாக்கியஸ்தானத்தில் குரு வக்ரம் பெற்றும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும் இருக்கிறாரு. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்பமும் சரி துன்பமும் சரி மாறி மாறி வந்துட்டே தான் இருக்கும். எதுவுமே வந்து நிலையானது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா நிலையானது கிடையாது, நிச்சயம் இல்லாதது தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது வந்து ஜோதிடம் மட்டும்தாங்க. இந்த ஜோதிடத்துக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கிரக அமைப்புகள் தான். இதில் நம்ம ஜோதிட ரீதியாக பொது பலன்களை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னுமே இதை தாண்டின நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாமே அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் தெளிவாக தெரியும். இந்த பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு 50லேருந்து 60% எல்லாருக்குமே சரியாக இருக்கும். அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறது தான் சிறப்பானதாக இருக்கும். அப்படி ஒரு வேளை நீங்கள் உங்கள ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக பார்த்து சொல்லிடுவாங்க. மறக்காமல் முயற்சி பண்ணி பாருங்கள். துளாராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக எப்போதும் நியாயமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனால தான் அவங்க கையில் தராசானது இருக்குது. தராசு எப்பவுமே நியாயமாக தான் இருக்கும், சரிசமமாக தான் இருக்கும். இதில் நியாயமும் நேர்மையும் வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஸோ எதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே நியாயமாக செய்யணும்னு நினைக்கக்கூடியவர்கள், நேர்மையான வழியில் செய்யக்கூடியவர்கள் தான் துளாராசிக்காரங்க. ஸோ இவங்க தெரியாமல் கூட தவறுதலாக ஒரு வழிக்கு வந்து போகவே மாட்டாங்க. அந்த மாதிரியான குணம் இவங்கக்கிட்ட இல்லவே இல்லை. இது வந்து இவங்களுடைய இயல்பு.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பிப்ரவரியில் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல திருப்பம் கிடைக்க போகுதுங்க. அதாவது உங்களுக்கு ஒரு சில பயணங்களானது இருக்கும். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போகுது. மனசுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய காரியங்கள் வந்து நடக்கும். இது வரைக்கும் துளாராசிக்காரங்களுக்கு ஆன்மீகத்தில் பெருசாக நாட்டம் அப்படின்றது இருந்திருக்காது. ஆனால் நம்ம கோவிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது அதெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த கடவுள் ஒரு அதிசயத்தை உங்களுக்கு நிகழ்த்தி கொடுக்கும் பொழுது உங்களை அறியாமலேயே நீங்கள் ஆன்மீகத்தில் மூழ்க போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஸோ எல்லாமே அவர் தான், அவர் நினைச்சா செய்ய முடியும் அப்படின்றத நிரூபிக்க போகிறாரு. அந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு ஆன்மீகத்தில் மிகப்பெரிய அளவில் நாட்டங்களை கொடுக்கும். மனசுக்கு தைரியத்தை வந்து கொடுக்க போகுது. உங்களுடைய புத்திக்கு ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பும் சரி, உங்களுக்கான அங்கீகாரமும் சரி கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த பிப்ரவரியில் அது எல்லாம் மாறுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க. தொழில் தொடர்பான விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கும் சிறந்த முன்னேற்றங்களானது இப்போ கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கிடைக்கும். குடும்பமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் முழுக்க முழுக்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கி ஒருவருக்கு ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த அந்யூன்யம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் நீங்கும். உறவினர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உதவிகள் கூட உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் துளாராசி நேயர்கள் பிள்ளைகளுடைய மனம் மகிழும்படி நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க. அவங்க ஆசைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. அதனால் எல்லாமே வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கும் ஒரு விருப்பங்கள் இருக்கும் இல்லையா, அந்த விருப்பங்கள் கூட இப்போ நடக்கும். அதே துளாராசியுடைய பெண்களுக்கு மனசுக்கு சந்தோஷம் தர மாதிரி நிறைய காரியங்கள் நடக்கும். உங்களுடைய மனசு சந்தோஷப்படுற மாதிரி தான் நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து கேட்பீங்க. அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கட்சி பிரச்சனைகள் இருக்குன்னா அதுலேருந்து ஓரளவுக்கு ஒதுங்கியே இருந்துக்கோங்க, அதுதான் நல்லது. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும், துளாராசியுடைய கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைமிங். ஸோ நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள்லையும் நீங்கள் வந்து பங்கேற்கலாம். ஏன்னா அதுவும் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்க போகுது. அதனால் துணிந்து செய்யுங்க, தைரியமாக செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து இப்போ தான் நீங்கள் கற்றுப்பீங்க.
அதாவது கல்வியில் ஒரு சில விஷயங்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ற நுணுக்கங்களை எல்லாம் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றிகளானது கிடைக்கும். துளாராசிக்காரங்க கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள்னால் நல்ல தைரியமாக வந்து படிங்க. பொதுத் தேர்வு எழுதக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த கவனம் ரொம்ப முக்கியம். ஸோ கவனமாக படிங்க, ஒரு நல்ல முயற்சி எடுங்க. கண்டிப்பாக அதற்கான பலனை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் பொதுவாக என்ன பலன்கள் ஆனது கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக பார்க்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது வித்தியாசப்படும். அப்படியே சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களை உடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்காதீங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை நீங்களே செய்யுங்க. லாபமோ நஷ்டமோ, நல்லதோ கெட்டதோ நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்காதீங்க. அதில் வந்து கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது வரதான் செய்யும். இருந்தாலும் சமாளிக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. தடைகளை தாண்டி தான் நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு பணியாக இருந்தாலுமே முதல்ல அதை முடிச்சிருங்க. ஏன்னா அதை ஒரு சில விஷயங்கள் முடிக்கிறதுக்கு முன்னாடி குழப்பங்களும் உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். உங்கள்கிட்ட நியாயம் இருக்குது, நேர்மை இருக்குது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அதை சமாளிக்கலாம். மனசில் தோணக்கூடிய ஆசைகள் எல்லாத்தையுமே உங்களால் வெற்றிகளை போய் முடிக்க முடியும். அந்த அளவுக்கு திறமை இருக்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களால் வீணா பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். தேவையில்லாத குழப்பங்கள்லாம் ஏற்படும். குழப்பம் அப்படின்றது ஏற்பட்டாதான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அதனால் இந்த குழப்பம் உங்களுக்கு நல்லது தான். கணவன் மனைவிக்கு இடையே கூட அப்பப்போ திடீர் திடீர்னு கருத்து வேற்றுமைகள் ஏற்படலாம். ஸோ நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை வளர்த்துக்கோங்க. புரிதல் ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பம் சிறப்பாக வழி நடத்துகிறோம், நல்லா போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பார்த்து கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா கூட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி உறவினர்கள்ட்டையும் எந்த ஒரு உறுதியும் நீங்கள் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த உறுதியை வந்து காப்பாற்ற முடியாமல் கூட போகலாம். ஒரு சில நேரங்களில் இந்த உறுதி எல்லாத்தையும் வந்து தராமலே இருந்துக்கோங்க. இழுபறியாக என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இருந்ததோ அதெல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண வரவு கிடைக்கும். விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களை உடைய துலாம் ராசி நேர்களுக்கு இந்த பிப்ரவரி பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலை உருவாகும். ஸோ பார்த்து கவனமாக இருங்க. சமாளித்து முன்னேற்றம் அடையலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய திறமைக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதை நீங்கள் சரியான வழியில் பயன்படுத்திக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கல்வியில் முன்னேற்றம் பார்க்கலாம். கல்வியில் முன்னேறம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக போட்டிகள் இருக்கத்தான் செய்யும். அந்த போட்டிகளை எல்லாத்தையும் சாதகமாக ஆக்கிக்கோங்க. பணவரவு நல்லா இருக்கும். உறவினர்களால் நல்ல ஒரு விஷயம் நடக்கும். கஷ்டங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி நிறைய பொறுப்புகள் வந்து கொடுப்பாங்க.
ஸோ இதனால் உங்களுக்கு ஒரு பதவி வந்து கிடைக்கலாம். சொல்லப்போனால் ஏதோ ஒரு புதிய பதவி தேடி வருது அப்படின்னா கூட உங்களை அறியாமல் உங்களுடைய குணத்தாலையும் நீங்கள் இருக்கக்கூடிய நேர்மையாலையும் உங்களுடைய பேர் அந்த இடத்துல வந்து சிபாரிசு செய்யப்படும். அதனால் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் துளாராசிக்காரர்களுக்கு பிப்ரவரியில் நல்லாவே தாங்க இருக்குது. பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரம் என்ன அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு தாங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மனசார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், தொழில் பிரச்சனையாக இருக்கட்டும், கல்வியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு துறைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுமே விலக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்லேயே கூட நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை மட்டும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த பிப்ரவரியில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருக்குது. பிப்ரவரி 24, 25 இந்த 2 நாட்களுமே சந்திராஷ்டமம் தாங்க. இந்த 2 நாட்களிலுமே ரொம்ப கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையை வந்து பார்த்து செய்யுங்க. இது 2 நாளுமே உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் முக்கியமான விஷயங்களை செய்கிறதுனால இந்த நாளில் செய்யும் பொழுது நிறைய நன்மைகள் ஏற்படும். இந்த பதிவில் நிறைய தகவல்களை துளாராசினியர்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ராசியின் அடிப்படையிலும் சரி, நட்சத்திர ரீதியாகவும் சரி, உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தவறாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்த தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.